Om சேர்மன் அருணாச்சலம் சுவாமி துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் சுயம்பு ராஜனின் வணக்கங்கள். நீங்கள் நல்ல நேரத்திற்காக காத்திருக்காதீர்கள். இன்று நாம் உயிரோடு இருப்பதைவிட நல்ல நேரம் எங்கு இருக்கிறது? உடலில் மூச்சு இருக்கும் வரை நமக்கு நல்ல நேரம் தான். நம் உடலில் மூச்சு போய்விட்டால் இன்னொரு பிறப்பு பாவம் புண்ணிய அங்களை செய்வதற்கு பல வருட அங்கள் ஆகிவிடலாம். மூச்சு உள்ள போதே ஆத்மாவை அடைந்து சேர்மன் அருணாச்சல சாமி பாத அடிகளுக்கு சென்று விடுங்கள். நம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுகமாக போகும் பொழுது பக்தி பக்தி எனவாகவே இருக்கும். நீ எத்தனையோ துரோகங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரப்போகும் காலங்கள் உனக்கு பொற்காலமே. வீணாக எதையும் யோசிக்க வேண்டாம். தானாக எதையும் கொடுக்க உன் தந்தை சேர்மன் அருணாச்சல சாமி நான் இருக்கின்றேன். மகனே மகளே மனதார ஒரு முறை ஓம் சேர்மா என்று என்னை நினைத்து விடுங்கள். நீங்கள் வேண்டியதும் நினைத்ததும் கட்டாயம் உங்களை வந்து சேரும். நீ ஒரு போதும் கவலைப்படு அழுது புலம்பு என்று நான் உன்னிடம் கூறவில்லை. நீ என்னை நம்பு. தடுக்கி விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்க உன் அப்பாவான சேர்மன் அருணாச்சல சுவாமி நான் இருக்கின்றேன். இனி உனது வாழ்வில் உனக்கு உதவ ஏதாவது ஒரு வடிவில் நான் வருவேன். நீ நேர்மையாக நடந்து அந்த பலனை அடையாத பொழுது தர்மம் தோற்றதாக நினைக்கலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் உன் சூழ்நிலை மாறும். அடங்கும் நேரம் வரும். அன்று தருமத்தின் பிடியிலிருந்து எவரும் தப்ப முடியாது. நீ வாழ்ந்து உயர்ந்து விட்டால் உன்னை பொறாமையும் பேசுவார்கள். நீ தாழ்ந்து விழுந்து விட்டால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மற்ற மனிதர்களின் உலகம். நீ உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை உன் சேர்மன் அருணாச்சல சாமியாகிய என்னை நம்பு. உன்னை நான் வழி நடத்துவேன். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாகி கெட்டவர்களை உத்தமர்கள் ஆக்கி நிற்க வைத்து விடும். நீ நேர்மையாக வைத்துக் கொண்டிரு. நீ அழுது கொண்டிருக்கும் இடத்தில் காலம் உன்னை அழகு பார்க்கும். நன்மையோ தீமையோ நல்லதா கெட்டதா வாழ்க்கையும் கொஞ்ச நாள்தான் என்று நீ அறிந்து கொண்டால் உன் வாழ்க்கையை நீ வாழ பழகிக் கொள்ளலாம். அப்படி நீ பழகிக் கொண்டால் வாழ்க்கை உன் வசம் தான். உனக்கு கொடுப்பது நான் எனில் தடுப்பது எவ்வளவு? பணிவும் சரி அன்பும் சரி சிவபக்தியை விட சிறந்ததாக. ஏனென்றால் அடுத்தவர்களையும் மகிழ்வைத்து பார்ப்பதே சிவமாகும். இவ்வுலகில் எல்லாவற்றிற்கும் ஆசைப்படும் பகுதி உனக்கு உண்டு. உன்னை நம்பி இருக்கும் உன் முதலாளியிடம் நீ நம்பிக்கை துரோகம் செய்வது எவ்விடத்தில் நியாயம்? அவ்வாறு நீ துரோகம் செய்வதால் நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்தடையும் தகுதி இல்லை. தகுதி உள்ளவை மட்டுமே உன்னோடு நினைத்து நீக்கும். அதனை மறந்து விடாதே. உனக்கு வலி தந்த சிலரை மறந்தும், உன்னை குறை சொல்ல சிலரை மன்னித்தும், உனக்கு துரோகம் நினைத்தவரிடம் ஒதுங்கியும் காயப்படுத்தியவர்கள் கடந்தும் சென்று விடுங்கள். நீ உன் வாழ்வில் ஒவ்வொன்றாகும் நல்லது நடக்கும் தொடங்கும். நல்லது மட்டுமே நடக்கும். உன் நிலையை பார்த்து உன்னை கண்டு கொள்ளாதவர்கள் கண்ணீர் விடுவதும், நீ சொல்லுவதை செவி சாய்க்காதவர்களிடம் அழுது புலம்புவதும், விலகியவர்களுடன் விடை கேட்பதாலும், அழுதவர்களிடம் ஆறுதல் தேடுவதாலும் உனக்கு எந்த பயனும் இல்லை. எது சரி என்று உங்கள் இதயத்திற்கு தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் நல்லதே செய்தாலும் நீங்கள் பலிக்கப்படுவீர்கள்.
என்ன உனக்கு உறக்கம் வரவில்லையா இல்லை உறங்க மனம் இல்லையா? எல்லாம் சில காலம் தான் என்று உனக்கு தெரியாதது இல்லை. இருந்தாலும் அறியா பிள்ளை போல் எதையும் சிந்தித்து உறங்காமல் இரவு தவிக்காதே. விடியல் பல விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வரும். நீ சிந்திய கண்ணீர் நீ பட்ட துன்பம் மற்றவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உன் அப்பனாகிய சேர்மன் அருணாச்சல சுவாமி எனக்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. நீ கவலைப்படுவதை மகனே நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று உனக்கு பலமுறை நான் உணர்த்தி உள்ளேன். உன் அன்பையும் உன் பக்தியையும் உன் பணிவையும் உன் மனம் இறங்கும் குணத்தையும் கண்டு உன்னை தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ எனக்கு. அனைவருக்கும் கவலைப்படாதே நீ தோற்பதும் இல்லை நீ தோற்கப் போவதுமில்லை ஏனென்றால் உன்னை வழிநடத்துவது உன் அப்பனாகிய சேர்மன் அருணாச்சல சாமி நான். உனக்கென்று ஒரு திருப்பம் வரும் அதுவரைக்கும் பொறுமையாக இரு மகளே மகனே. எல்லாவற்றிற்கும் காலம் நேரம் வரும் எதுவும் நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் உன் கவலையும் கண்ணீரும் எப்படி நிரந்தரமாகும். உன்னை தாங்கி பிடிக்க தாயாய் தூக்கி நிறுத்த தந்தையாய். நான் உன் அப்பா இருக்க நீ ஏன் கவலைப்படுகிறாய் என் செல்ல குழந்தையே. நீ இழந்ததை நினைத்து கவலைப்படாதே இனி வாழ்க்கையில் வரும் அனைத்தும் உனக்கானது. உன் வழிகளை வார்த்தையில் சொல்லிவிட முடியாது ஓசை இன்றி அழுகின்ற இங்கு ஒவ்வொரு மனிதரும் வலியால் வேதனை படுகிறார்கள். நீ பொறுமையாக இரு உன் வலிகளுக்கு நான் மருந்தாக வருவேன். உன் புதிய வாழ்க்கையை நான் அற்புதமாக அமைப்பேன். நீ நல்லதே நினை உனக்கு நல்லதே நடக்கும். உன் அப்பனாகிய சேர்மன் அருணாச்சல சாமி நான் இருக்கேன் பயம் ஏன்?